சொர்க்கத்துல வந்து ஒரு நதி ஒன்று இருக்கிறது. அந்த நதிக்கு பேரே ரஜபு தான். அந்த நதி எப்பேற்பட்ட தன்மை உள்ளதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, அந்த நதி தேனினும் இனிமையானது, பாலை விட ரொம்ப தூய்மையானது, பார்ப்பதற்கு ரொம்ப ரம்மியமானது. இந்த நதியின் நீரை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் யாருக்கு பரிசளிக்கிறான் என்று சொன்னால், இந்த ரஜபில் ஏதாவது ஒரு நாள் நோன்பு இருக்கிறார். இந்த ரஜபை கண்ணியப்படுத்தக்கூடிய விதத்தில் ஏதாவது ஒரு நாள் அவருக்கு தோதுவான ஒரு நாளை அவர் குறிப்பிட்டு, ஒரு ஞாயிற்றுக்கிழமையோ அவருக்கு என்ன தோதோ, அவருக்கு எப்போது பிரியோ அந்த நாளை தேர்ந்தெடுத்து இந்த மாதத்தில் ஒருவர் நோன்பிருந்தாரேயானால் சக்கல்லாஹு, அவருக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த புனிதமான ரஜப் என்ற அந்த நதியின் நீரை அவருக்கு புகட்டுகிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய அந்த ஹதீஸை கண்ணியத்திற்குரிய இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அபூபக்கர் பல்ஹி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள்